Is Rajinikanth a good actor? I don't know. Without slow motion, I don't know if Rajinikanth can exist. I don't know. <laughs>
Hi, hello, welcome to Tamil YouTube channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸோ எஸ், நீங்கள் இன்ட்ரோ பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கடைசி 5 மூவிஸோட Worst to Best list தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே தளபதி விஜய், அதுக்கப்புறம் ஏகேக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த Worst to Best சீரீஸில் இது 3வது வீடியோங்க. ஸோ இந்த சீரீஸ்லேருந்து இனி வர வர எல்லா சனிக்கிழமையும் ஒரு ஒரு வீடியோ வருங்க. ஸோ இந்த சீரீஸில் ஆக்டர்ஸ் மட்டும் இல்லாமல் டிரெக்டர்ஸோட லாஸ்ட் 5 மூவிஸோட லிஸ்ட்டும் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வார வாரம் மிஸ் பண்ணாமல் சனிக்கிழமை இந்த சீரீஸ்லேருந்து வர வீடியோஸை பாருங்கள். ஸோ இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு கடைசியாக ரிலீஸ் ஆன 5 மூவிஸ் என்னென்னா, பேட்டை, தர்பார், அதுக்கப்புறம் அண்ணாத்தை, அதுக்கப்புறம் ஜெயிலர், அதுக்கப்புறம் வேட்டையன். ஸோ இந்த 5 மூவிஸ் தாங்க அவரோட கடைசி 5 மூவிஸ். ஸோ இப்போ இந்த லிஸ்ட்டுக்குள்ளே போயிடலாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் 5th பொசிஷனில் இருக்கிற மூவி எந்த மூவின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம சிவா அண்ட் டீம் எடுத்த அண்ணாத்த மூவி தான். ஸோ சீரியஸாலுமே இது தேவையே இல்லாத ஒரு மூவி தாங்க சொல்லணும். ஸோ நம்ம ரஜினி சாரோட கெரியர்லேயே ஒரு தவிர்க்க வேண்டிய மூவி இது. சிவா அண்ட் டீம் நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். சீரியஸாலுமே ஒரு மட்டமான மூவிங்க. ஸ்டோரி ரொம்பவே சுமாரான ஸ்டோரி, ரொம்பவே சுமாரான ஸ்க்ரீன் ப்ளே. ஸோ அதை விட இவங்க நடித்த ஆக்டர்ஸோட ஆக்டிங்லாம் அதை விட பயங்கரமாக இருக்கும். இத்தனைக்கும் இந்த மூவி ஃபெஸ்டிவலில் தான் அங்கே ரிலீஸ் ஆச்சு. ஸோ ஃபெஸ்டிவ் ரிலீஸுக்கு இந்த மூவி ஓடலை. ஆக்சுவலாக நம்ம சிறுத்தை ஃபெஸ்டிவ் ரிலீஸில் தூக்கி சாப்பிட்ருவாருங்க. பட் என்னாச்சுன்னு தெரில, அண்ணாத்தையில் வச்சு செஞ்சுட்டாரு. ஸோ அவ்வளோதாங்க, இந்த மூவி பற்றி பேசுகிறதுக்கு வேறு எதுவும் இல்லை. ஸோ உங்களுக்கே தெரியும் இந்த மூவி பற்றி. ஸோ 5th பொசிஷனில் இருக்கிறது அண்ணாத்தை. இந்த லிஸ்ட்டில் 4th பொசிஷனில் இருக்கிற மூவி தர்பார். ஸோ நம்ம ஏஆர் முருகதாஸோட டிரெக்ஷனில் 2020 தான் இந்த மூவி ரிலீஸ் ஆச்சு. இந்த மூவிக்கு ஹைப் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். Because ஏன்னா அனிருத்தோட சாங்ஸ் எல்லாம் செம்மையான ஹிட்டுங்க. ஸோ நம்ம பேட்டைக்கு அப்புறமா திரும்பி அனிருத் கூட சேர்ந்து ஒரு வேறு லெவல் ஆல்பம் அந்த ஆல்பமு. அது மட்டும் இல்லாமல் ட்ரைலரும் ஓரளவுக்கு டீசெண்டாக இருந்துச்சு. பட் இந்த மூவி ரொம்பவே சுமாராக இருந்துச்சு தாங்க சொல்லணும். ஸோ எல்லாருக்குமே போய் மரண அடி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரொம்பவே ஒரு நார்மலான ஸ்டோரிங்க, ஒரு போலீஸ் ஸ்டோரி தான். ஸோ அதையும் அவங்க ஒழுங்காக எடுக்கலை. ஸோ இந்த மூவியில் காமெடி பண்ணுறேங்கிற பேரில் நம்மளை காமெடி ஆக்கிட்டாங்க. ஸோ இந்த மூவி பார்த்த உடனே ஆடியன்ஸோட ரியாக்ஷனே இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ரொம்பவே ஒரு மட்டியான ஸ்க்ரீன் ப்ளே, மட்டியான ஸ்டோரிங்க. ஸோ அதனால இந்த மூவி ஓடலை. அதனால் இந்த லிஸ்ட்டில் இந்த மூவி 4th பொசிஷனில் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நம்ம தேர்டு பார்க்க போகிற மூவி வேட்டையன். ஸோ ரீசெண்டாக தான் இந்த மூவி ரிலீஸ் ஆயிருந்துச்சு.
ஆக்சுவலாக இந்த மூவி ரொம்பவே நல்ல மூவிங்க. ஸோ ஸ்டோரி வைஸுமே சரி, செம்மையான ஸ்டோரி. பட் இவங்க ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் உழப்பிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஸோ செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்பவே கிளீஷேவாக இருந்துச்சுங்க சீன்ஸ் எல்லாமே. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் கூட அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லி நல்லா போயிருச்சு. பட் செகண்ட் ஹாஃப் ஒரே மாதிரி சீன்ஸை வச்சு வச்சு உழப்பிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மூவியோட மிகப்பெரிய மைனஸே இந்த மூவியோட வில்லன் தாங்க. ஸோ நம்ம ராணாவோட கேரக்டர் ரொம்பவே கிளீஷேவாக இருந்துச்சுங்க. ஸோ நிஜமாலுமேங்க அவர் ஒரு கோவப்பட்டு ஒரு சீனில் வந்து சட்டையெல்லாம் போட்டு எரிப்பார். ஸோ சீரியஸாலுமே அந்த சீனில் ராம்ராஜ் விளம்பரத்தில் வர்றவங்களாட்டே இருப்பார். ஸோ அவரோட கேரக்டர் ரைட்டிங்கில் கண்டிப்பாக கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு படத்தில் கண்டிப்பாக வில்லன் கேரக்டர் தாங்க முக்கியம். ஸோ வில்லன் கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹீரோ கேரக்டரும் வேறு லெவல் எலிவேட் ஆகும். ஸோ இந்த மூவியில் வில்லன் கேரக்டர் ரொம்பவே சுமாரான கேரக்டருங்க. ஒரு சூப்பரான சோசியல் மெசேஜ் இருக்குங்க இந்த மூவியில். ஸோ இவங்க கண்டிப்பாக வில்லன் கேரக்டர் மட்டும் ஓரளவுக்கு நல்லா எழுதியிருந்தால் கண்டிப்பாக இந்த மூவி சூப்பராக இருந்திருக்குங்க. ஸோ வில்லன் கேரக்டர் வீக்காக இருக்கனாலே இந்த மூவி அதில் அடி வாங்கியிருந்தா சொல்லணும். பட் இருந்தாலுமே இந்த மூவி ஒரு சூப்பரான மூவிங்க. ஸோ அதனால தான் இந்த லிஸ்ட்டில் நான் தேர்ட் பொசிஷனில் போட்டிருக்கேன். ஃபைனலி நம்ம டாப் 2 பொசிஷனுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த லிஸ்ட்டில் செகண்ட் பொசிஷனில் இருக்கிற மூவி நம்ம ஜெயிலர். ஸோ நம்ம நெல்சனோட டைரெக்ஷனில் 2023 ரிலீஸ் ஆன மூவி தாங்க இது. இந்த மூவி ஒரு பிளாக் பஸ்டர் மூவி தாங்க சொல்லணும். ஸோ நம்ம ரஜினி சாரோட கெரியரில் ரொம்ப வருஷம் கழித்து ஒரு ப்ராப்பரான பிளாக் பஸ்டர் மூவிங்க இந்த மூவி. ஸோ கலெக்ஷன் வைஸும் சரி, ரிப்போர்ட் வைஸும் சரி, எல்லாமே பாசிட்டிவாக இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் தாங்க சொல்லணும். ஸோ சீரியஸாலுமே அந்த தேட்டர்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து இன்னுமே நான் வெளியே வரலன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு தேட்டர்கள் எக்ஸ்பீரியன்ஸுங்க. அதுவும் அவருக்கு அகேன்ஸ்டாக யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லி டயலாகை போட்டு நம்ம தலைவர் நடந்து வருவார் பாருங்க. ஸோ வேற மாதிரி சம்பவம் தான் சொல்லணும். நெல்சன் அடித்து நொறுக்கிட்டாரு தாங்க சொல்லணும். ஸோ சீரியஸாலுமே அந்த மாதிரி ஒரு மூவி. ஸோ இந்த மூவியில் நம்ம ரஜினி சாருக்கு வேறு லெவல் மாஸ் காட்டிட்டாங்க. நம்ம நெல்சன் அவரோட கோரை தெரிஞ்சுக்கிட்டு இறங்கி அடித்த மூவின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த மூவியில் காமெடியுமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். இந்த மூவியில் யோகி பாபு, அதுக்கப்புறம் நம்ம விடிவி கணேஷ், அதுக்கப்புறம் வில்லன் குரூப்பில் வர 2-3 பேர். ஸோ இவங்க எல்லோரும் வேறு லெவலில் காமெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களோட கேரக்டர் ஆர்கே சூப்பராக இருக்குங்க. ஸோ ஆப்வியஸாக ஜெயிலர் தாங்க நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ரீசெண்டாக வந்த வேறு லெவல் மூவி. ஸோ ஃபைனலி இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பொசிஷனில் இருக்கிற மூவி பேட்டைங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஒத்துப்பீங்க. Because ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் 2019 பண்ணாருங்க இந்த மூவியை. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழித்து நம்ம தலைவருக்கு ஒரு ப்ராப்பரான கம்பேக் கொடுத்த மூவி எதுன்னு கேட்டால் கண்டிப்பாக பேட்டை தாங்க. 2019 பொங்கல் கண்டிப்பாக யாருமே மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பொங்கல் அது. பொங்கலுக்கு இறங்கி வேறு லெவல் சம்பவம் மனுஷன் சொல்லணும். இந்த மூவியில் நம்ம ரஜினிகாந்த் சாருக்கு கொடுத்த எலிவேஷன் வேற மாதிரிங்க. அதுவும் நம்ம பாபி சிம்ஹா கேங் போய் அவரை பார்க்குறப்ப பின்னாடி திரும்பி பார்ப்பாரு பாருங்க. ஸோ வேற மாதிரி சம்பவம் கார்த்திக் சுப்புராஜ். அதுதாங்க நம்ம சூப்பர் ஸ்டாரோட ரேஞ்சு. ஸோ அந்த மாதிரி மூவிஸ் நடித்தாருன்னா அவரை அடிச்சுக்க யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு உண்மை என்னென்னா அவரோட ரேஞ்சுக்கு அவர் இறங்கி அடித்தாருன்னா கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் அவரை தோக்கடிக்க ஆளே இல்லைங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் இப்போ ஃபஸ்ட்டில் இருக்கிற மூவி பேட்டைங்க. ஸோ சீரியஸாலுமே நிறையா ஃபேன்ஸுக்கு இந்த மூவி ஒரு ஃபேவரட்டாக இருக்கும். இந்த லிஸ்ட்டில் நான் சொன்னபடி இல்லாமல் ஸோ உங்களோட லிஸ்ட்டை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ நான் தெரிஞ்சுப்பேன் ஸோ யார் யாருக்கு என்னென்ன மூவிஸ் பிடிச்சிருக்குன்னு. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த சீரீஸ்லேருந்து சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக வீடியோ வருங்க. ஸோ அந்த வீடியோவை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ thanks for வாட்சிங் Dude Tamil YouTube channel.